Hi friends, இன்றைக்கி நம்ம சேனல் Spicy Saaralல உருளைக்கிழங்கையும் அவலையும் வச்சு ஒரு சிம்பிள் டீ டைம் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். இதில் மல்டிபிள் ஃப்ளேவர்ஸ் நம்ம கலந்து செய்ய போகிறோம். ஸோ கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக கண்டிப்பாக இது இருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இதை ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு அரை கப் அவல், வெள்ளை அவலை நீங்கள் பொ மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப கோர்ஸாக பொடி பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப நைஸ் பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நான் ஒரு பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை வேக வச்சு துருவி இதே பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு நாலஞ்சு கொத்தமல்லி தலையை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மிக்சடாக ஹேர்ப்ஸ் இருந்ததுன்னா ரொம்பவே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மல்டிபிள் ஃப்ளேவர்ஸ் இதில் கலக்க போகிறோம். ஸோ கொத்தமல்லி கலந்தாச்சு, காரத்துக்கு பச்சை மிளகா கலந்தாச்சு. அடுத்தது புதினாவும் நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம். அதுவும் ஒரு நாலஞ்சு இலையை நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், பெப்பர் பவுடர். ஆம்ச்சூர் பவுடர் இருந்ததுன்னா அதையும் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன ஃப்ளேவர் மசாலா இருக்கோ, லைக் கரம் மசாலா, ஆம்ச்சூர் பவுடர் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கூட காரத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம ஈவனாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. அடுத்ததாக நான் ஒரு கால் கப் மைதா ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா பஃபியாக வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கல்லில் ஒரு பீஸ் நம்ம சப்பாத்திக்கு எடுக்கிற அளவு, ஒரு லெமன் சைஸ் அளவு ஒரு மாவு எடுத்து கொஞ்சம் மாவு எடுத்து நீங்கள் சப்பாத்தி கல்லில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க ஈவனாக. எவ்வளோ மெல்லிசாக நீங்கள் வந்து உருட்ட முடியுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே சீக்கிரத்தில் வேகும். இப்போ நம்ம Finger சிப்ஸ் மாதிரி Finger சைஸ்க்கு இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
ஒரு சூடான பேனில் ஆயில் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன் இதை. இதோட கலரு ரொம்ப அழகாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து உள்ளே நல்லா வெந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதோட கலரே ரொம்ப அழகாக வந்துடுச்சு. ஸோ இதை நான் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
இந்த சிம்பிளான எம்மியான அப்படைசர் டொமேட்டோ கெச்சப்போ மயனேஸ் சாஸோ வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இது இருக்கிறதுனால நம்ம ஹோட்டலுக்கு போக முடியாத இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் நிச்சயமாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.